சில தேதிகள்ல பிறந்தவர்கள் இந்த சிவனுடைய மந்திரத்தை கொஞ்சம் மாத்தி சொன்னா அவங்களால சீக்கிரம் கனெக்ட் ஆயிட முடியும். ஆறாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இந்த நாலு தேதிகள்ல பிறந்தவங்க பத்து, பன்னெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒண்ணு இந்த நாலு தேதிகள்ல பிறந்தவங்க இவங்க வெள்ளை நிற பூக்கள், இந்த தும்பப்பூ அர்ச்சனை பண்ணுவாங்க பாத்தீங்களா, இவங்க தும்பப்பூ அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம்.
இப்போ சிவனோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ நீங்க லாஸ்டா சொன்ன இந்த டிப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இதே மாதிரி வேற நிறைய டிப்ஸ் இருக்கா மேம்?
நிறைய டிப்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ரெண்டு டிப்ஸ் கொடுக்கட்டுமா?
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரெய்கி ஆத்தர் Sudha Kumar ma'am இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம்.
மேம், நீங்க வந்தாலே வந்துட்டு நம்ம அந்த மேனிஃபெஸ்டேஷன் பத்தி பேசாம இருந்ததே கிடையாது. அதே மாதிரி நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமே ஒரு தெய்வத்தை பத்தி வழிபடணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே இது கடைசியில ஏதோ எல்லாமே ஒரு முடிவுல மேனிஃபெஸ்டேஷனுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கீங்க. நம்ம அன்னைக்கு ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க இன்னும் பல பரம ரகசியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சோ இன்னைக்கு அதுல ஒரு பரம ரகசியத்தை எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
ரகசியத்தையா இப்படி சொல்லணுமா? என்னப்பா கேமரா முன்னாடி இப்படி கேட்டீங்க? சரி, ஓகே. ஒரு ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது நம்ம சாதாரணமா சிவனை வர்ஷிப் பண்றதுக்கு நம்ம சிவாய மந்திரம் சொல்லுவோமா, பஞ்சபூதங்களை ஆட்சி செய்யக்கூடிய மந்திரம்னு சொல்லுவோம். இதுல சில தேதிகள்ல பிறந்தவர்கள் சித்தி மாற்றி சொன்னா ரொம்ப நல்லது. இந்த மாத்தி யோசிக்கிறது மாதிரி இந்த சிவனுடைய மந்திரத்தை கொஞ்சம் மாத்தி சொன்னா அவங்களால சீக்கிரம் கனெக்ட் ஆயிட முடியும். அப்படி ஒரு ரகசியம்
இப்ப நம்ம கோயில்ல போய் இப்ப நம சிவாயன்னு சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று இருக்கு.
கட்டாயமா. ஒரு ஒரு சில நம்பர் தேதியில பிறந்தவங்க நாலு, பதினொன்னு, பதினேழு, இருபத்தி நாலு இந்த நாலு நாள் பிறந்தவர்கள் ஓம் நம சிவாய சொல்லலாம். ஓம் நம சிவாய சொல்லும் போதே வில்வ பத்திரத்தால அர்ச்சனை பண்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. சோ இது இந்த நாலு தேதியில பிறந்தவர்களுக்கு. இது மாதிரி மற்ற தேதிகள்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாமும் ரகசியங்கள் இருக்கு.
அததான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப அத்தனை அத்தனை ரகசியத்தையும் சொல்லணுமா? எல்லா தேதியும் சொல்லணுமா? இப்ப என்னன்னா அதே மாதிரி அஞ்சு, எட்டு, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி எட்டு இந்த நாலு தேதிகள்ல பிறந்தவங்க ஓம் வயநமசின்னு சொன்னா விசேஷம். ஓம் வயநமசி நமசிவாயோட திருப்பி வரும். அப்படி சொல்லும் போது அவங்க ஒரு நெய் தீபம் ஏத்தி வைக்கிறது விசேஷம்.
சரியா? அடுத்து வரப்போறது பத்து, பன்னெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒண்ணு. மனசுல வாங்கிக்கோங்க. பத்து, பன்னெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒண்ணு இந்த நாலு தேதிகள்ல பிறந்தவங்க ஓம் சிவய நம அப்படின்னு சொல்றது நல்லது. சிவய, ஓம் சிவய நம அப்படின்னு சொல்லணும். பால்ல நெய்வேத்தியம் பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். இது ரெண்டும் அவங்களுக்கு விசேஷம். ஆச்சா, அடுத்தது ஆறு, ஆறாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த நாலு தேதிகள்ல பிறந்தவங்க ஓம் மகாதேவாய நமஹான்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஓம் மகாதேவாய நமஹா அப்படின்னு சொல்லணும். அவங்க தண்ணியால அபிஷேகம் பண்றது ரொம்ப ஜலம் அபிஷேகம் பண்ணும்போது தண்ணி கொடுப்போம்ல, நிறைய அந்த வாசனை பொருள்லாம் போட்டு, ஆமா, தீர்த்தத்தால அபிஷேகம் பண்றது ரொம்ப விசேஷம். அடுத்தது ஒன்றாம் தேதி, மூன்றாம் தேதி, பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி இந்த நாலு நாட்கள்ல பிறந்தவங்க ஓம் ஷம் சிவாய நமஹ, ஓம் ஷம் சிவாய நமஹ. இவங்க வெள்ளை நிற பூக்கள், இந்த தும்பப்பூ அர்ச்சனை பண்ணுவாங்க பாத்தீங்களா, இவங்க தும்பப்பூ அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். இல்ல வெள்ளை நிற பூக்களால அர்ச்சனை பண்ணலாம். அடுத்து ரெண்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி இது இந்த தேதிகள்ல பிறந்தவங்க எல்லாமே ஓம் ருத்ராய நமஹா அப்படின்னு சொல்லணும். அவங்க அந்த ருத்ராய நமஹா ஜபம் பண்ணும்போது ஊதுவத்தி ஏத்தி வச்சுக்கணும். ஓம் ருத்ராய நமஹா அந்த சமயம் அவங்க ஊதுவத்தி ஏத்தி வைக்கணும். அடுத்தது ஏழாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபதாம் தேதி இந்த நாலு தேதிகள்ல பிறந்தவர்கள் ஓம் பஞ்சவக்திராய நமஹ, ஓம் பஞ்சவக்திராய நமஹ அப்படின்னு சொல்லி பூக்களால அர்ச்சனை பண்றது, தீபம் ஏத்துறது, இது ரெண்டையுமே பண்ணலாம். இந்த பஞ்சவக்திராய நமஹால இன்னொரு ரகசியம் இருக்கு, அதை கடைசியா சொல்றேன். அடுத்தது ஒன்பது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று தேதிகள் தான் மிச்சம். அவங்க என்ன சொல்லணும்னா ஓம் பார்வதி பதையே நமஹ, ஓம் பார்வதி பதையே நமஹான்னு சொல்லி சந்தனமும் பன்னீரும் அபிஷேகத்திற்கு தர வேண்டும். கிட்டத்தட்ட முப்பத்தோரு தேதியும் சொல்லிட்டேன். இப்போ பெரிய ரகசியம் வெளியே வந்துதா? நீங்க என்ன தேதியில பிறந்தீங்களோ அந்த மந்திரத்தை எடுத்து அதுக்கு நான் பக்கத்துல என்ன செய்தா இன்னும் அபிஷேகமோ ஏதோ ஒண்ணு கொடுத்துருக்கேன் இல்லையா, அதையும் கூட செஞ்சுண்டு வரும்போது சிவனுடைய அனுகிரகத்துக்கு சீக்கிரமா பாத்திரமாயிடுவோம். சிவனுடைய அந்த நாமா நம்மளுடைய இந்த பிறந்த தேதிகளோட ஈஸியா கனெக்ட் ஆயிடும். இதுதான் இந்த ரகசியம், பரம ரகசியம். இதுல இன்னும் ஒரு ரகசியம் சொல்லியிருக்கேன், அது என்ன?
அந்த டேட்ல ஒரு அந்த மந்திரம் சொல்லும் போது ஒண்ணு.
பஞ்சவக்திராய நமகால இன்னொரு ரகசியம் இருக்குன்னு சொன்னேன்னா, இந்த பஞ்சவக்திராய நமகாங்கிறது குழந்தைகள் எக்ஸாம் எழுதும் போது வேலைக்கு இன்டர்வியூவுக்கு போகும்போதெல்லாம் சக்சஸை கொடுக்குற மந்திரம்.
ஓ, காமனா எல்லாருக்குமே பஞ்சவத்ராய நமக.
அத்தனை குழந்தைங்களுக்கும் படிப்புல சக்சஸ், வேலைக்கு போகும்போது இன்டர்வியூல சக்சஸ், வேலை வாய்ப்புல சக்சஸ் கொடுக்கறது ஓம் பஞ்சவக்திராய நமஹ. இத குழந்தைங்களால சொல்ல முடிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னா ஒரு அம்மா ஒரு பேப்பர்ல நூத்தி எட்டு தடவை எழுதிடணும், ஓம் பஞ்சவக்திராய நமஹ, ஓம் பஞ்சவக்திராய நமஹ சொல்லிட்டு ஒரு பூக்களால் அர்ச்சனை பண்ணி தீபம் ஏத்தி வச்சு சிவனை கும்பிடணும். ஒண்ணு கோவில்ல செய்யலாம், இல்ல வீட்டுல செய்யலாம், ரெண்டுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை செய்யலாம். செஞ்சு அந்த பேப்பரை படுத்துட்டு தூங்கும் போது அந்த குழந்தையோட தலகாணி கடியில வச்சிடலாம். இந்த மந்திரம் அந்த குழந்தையோட மூளையில ஒர்க் பண்ணும். அதே மாதிரி இன்டர்வியூக்கு போகும்போது பாக்கெட்ல வச்சுன்னு போகலாம்.
ஆனா இப்போ அம்மா இப்போ இப்போ நம்ம இப்போ பூஜை பண்ணோம்னா அதுக்கு வந்து அந்த ஃப்ரீக்வன்சி நமக்கு மேட்ச் ஆகி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லுவீங்க நிறைய இடத்துல. இப்போ அம்மா பண்ணும்போது தூங்குற டைம்ல வைக்கும்போது எப்படி மேம் அந்த குழந்தைக்கு ஒர்க் அவுட் ஆகும்?
அதுதான் சீக்ரெட். அதை தான் நான் சொன்னேன், இன்னொரு டாப் சீக்ரெட் வச்சிருக்கேன், அப்புறமா கடைசியா தரேன் என்ன. அதாவது எந்த ஒரு அம்மா பதினாலு வயதுக்குள்ள குழந்தைகள் வந்து அம்மாவுடைய கான்சியஸ்னஸுக்கு கட்டுப்பட்டு இயங்கும். அம்மா மதர் இல்லையா, மாக்கி மம்தான்னு சொல்லுவா. அந்த எழுதும் போது அந்த அம்மா என்ன சொல்வா, என் குழந்தை பரீட்சையில பாஸ் ஆகணும், என் குழந்தை பரீட்சையில பாஸ் ஆகணும், என் பஞ்சவக்திராய நம குழந்தையில குழந்தை பரீட்சையில பாஸ் ஆகணும், ஓம் பஞ்சவக்திராய நம என் குழந்தை பரீட்சையில பாஸ் ஆகணும், நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு எழுதுவாளா. அப்போ அவளுடைய, அதனாலதான் எழுத சொல்றேன், இப்போ அவளோட கான்சியஸ்னஸ் முழுக்க அந்த எழுத்துல இறங்கி இருக்கும். இந்த எழுத்துல இறங்கி சார்ஜ் ஆயிருக்கிற இந்த பேப்பரை குழந்தைங்க தூங்கும் போது நீ நல்லா படிக்கிறதுக்காக சாமி கிட்ட வேண்டின்னு வைக்கிறேன் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா, அந்த குழந்தை படுத்து தூங்கும் போது எங்க அம்மா சாமி கிட்ட வேண்டின்னு வச்சிருக்கா, நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லி தூங்கிடுமா? அப்ப சப்கான்சியஸ் லெவல்ல இது ஒர்க் பண்ணுமா? மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல அழகா அந்த குழந்தை போய் எக்ஸாம் ஞாபகம் வச்சுன்னு எழுதிருமா?
அதே மாதிரி நம்ம இன்டர்வியூக்கு தயார் பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று மறந்து போயிடுறோம். நம்ம மூளையை பத்திரப்படுத்துறதுக்கு இந்த பஞ்சவக்திராய நமஹ சொல்லிட்டு அதை நம்ம மனசுல இந்த ஜப்பம் பண்ணிட்டு இன்டர்வியூக்கு போகும்போது கேட்குற கேள்விக்கு அழகான பதில் சொல்ல முடியும். நம்மளுக்கு வேலை வாய்ப்பு ஈஸியாக கிடைச்சிரும். இந்த பேப்பரை மடிச்சு இந்த மாதிரி எழுதி பேப்பரை மடிச்சு இன்டர்வியூக்கு போகிற போது நம்ம பேக்கு பேக்கெட்லேயோ இல்லை பேக் ஹேண்ட் பேக்லேயோ கூட வச்சு எடுத்துன்னு போகலாம்.